நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இப்ப அன்புமணி அவர்கள் தலைமையில் இன்னொரு புதிய கட்சி உருவாகுமா?
அப்படிதான் பேசுறாரு. நான் தனி அலுவலகம் வச்சிருக்கிறேன் வாங்கன்றாரு.
ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ரொம்ப நீண்ட காலமாகவே இந்த பிரச்சனை இருக்கு. ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக பக்கம் இருக்கணும், பாஜக பக்கம் அன்புமணி இருக்கணும், இப்படி பல விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாவே நீண்ட கால போர் இருக்கு. அது அன்புமணியை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு.
4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்கு?
பாமகவுடைய தொடர் தோல்வி, அதனால இந்த பிளவுகள் நோக்கத்திலிருந்து அன்புமணி அந்த இடத்துக்கு போறாரா?
இருக்கலாம் இருக்கலாம்.
இப்ப கட்சிக்குள்ள வந்து அன்புமணியா அல்லது ராமதாசா அப்படின்னா யாருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
வந்தது
கட்சியினுடைய சரிவு தான் இந்த சிக்கலுக்கு காரணம்னு புரிஞ்சுக்கலாமா?
எங்கேயுமே வந்து கலகம் பிறந்தா வழி பிறக்கும். கட்சி பிரச்சனை, அப்ப மகனுக்குள்ள பிரச்சனை. என்னன்னா ராமதாஸ் ஐயா வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு தேர்தல்லையும் அவங்க என்ன தமிழ் சமூகத்துக்கு கொடுக்குறாங்கன்றது. ஏன்னா குறிப்பா வன்னியர் பறையர் சண்டையை அதை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி எனர்ஜி அதை தூண்டி விட்டு பிழைப்பு நடத்துறது தான் வந்து
நான் சொல்றதுதான் கட்சி, நான் சொல்றதுதான் கேட்கணும், இல்லைன்னா வெளியே போங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் அந்த இடத்துல சொல்றாரு.
அது நடக்காம அந்த சமூகங்களுக்கு இடையே ஒரு ஒற்றுமையை மேம்படுத்தி அதை கொண்டு போறது வந்து புதிய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்ல, எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன், ஒரு புதுசா ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒரு மேடையில் இருக்கிறாங்க. இன்றைக்கு மாணவர் அணிக்கு அந்த முன்பு அன்புமணி எந்த பொறுப்பில் இருந்தாரோ அந்த பொறுப்புக்கு ஒருத்தர் முகுந்தன் பரசுராமன் அப்படிங்கிற ஒருத்தவரை நியமிக்கிறாரு. உடனே மேடையிலேயே அந்த சலசலப்பாகுது.
சண்டை ம்.
உடனடியாக அன்புமணினா நான் வைக்கிறதா சட்டம், இல்லைன்னா வெளியே போகலாம், வேற என்ன பண்றது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது குடும்பத்துக்குள்ள இன்னொரு போர்னு அன்புமணி சொல்றாரு. என்ன நடக்குது பாமகக்குள்ள? ஏன்னா ரொம்ப நாளா இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல, பாமகக்குள்ள என்ன நடக்குது இந்த விஷயம்?
இது வந்து நம்ம கருணாநிதி குடும்பத்தோட கூட ஒப்பிடலாம். குடும்ப அரசியல்ன்றப்ப இப்போ ராமதாஸ் ஐயா வந்து மருத்துவர், அவங்க பையனும் மருத்துவர், படித்தவங்க, அறிவாளி. அதனால வர குழப்பம் முறை இயற்கை. அங்கே வந்து ஒன்றும் இல்லாதனால பிரச்சனை இல்லை. துணை முதல்வர் முதல்வர்னு யாரை வேணா எப்போ வேணா போடலாம், மூளையில் அறிவு இல்லைன்னு சொல்லி விட்டுக்கலாம் திராவிடத்துக்கு. இவங்க வந்து ஒரு தமிழர், ஒரு படித்தவர், நல்ல அறிவாளி. அதனால ஒரு குழப்பம், கட்சிக்குள்ளே ஒரு ஜனநாயகம் வேணும். அதை வந்து அவங்க மேடையிலே காட்டிட்டாங்க.
ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ரொம்ப நீண்ட காலமாகவே இந்த பிரச்சனை இருக்கு. இவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக கூட்டணியில போகணும்னு நினைச்சாரு. ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக பக்கம் இருக்கணும், பாஜக பக்கம் அன்புமணி இருக்கணும், இப்படி பல விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு. ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாளாவே நீண்ட கால போர் இருக்கு. அது அன்புமணியை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு. இன்னொரு குடும்பத்துக்குள்ள அப்படின்றாரு.
இல்லை, இது வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சுல்ல. இந்த பேட்டியில் வந்து அவங்க வெளிப்படையாக அப்பாவை நேரடியாகவே அவர் கேள்வி கேட்குறாரு, அவரும் பதில் சொல்கிறாரு. இருந்தார் இல்லாட்டினா போன்னு சொல்கிறாரு. அது அப்பா மகனுக்குள்ள உள்ள பிரச்சனை, கட்சி பிரச்சனை, அப்பா மகனுக்குள்ள பிரச்சனை. என்னன்னா ராமதாஸ் ஐயா வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு தேர்தல்லையும் ஒரு ஒரு தேர்தல்லையும் எந்த கட்சிக்கு கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லி போவாங்க. 2016 நாம் தமிழர் கட்சி முத முதல்ல தனித்து போட்டியிடுறப்ப மக்கள் நல கூட்டணி இன்னைக்கு என்ன சொன்னாலும், விஜய் வந்தாலும் எவன் வந்தாலும் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் பின்னி பிணைஞ்சிருக்கிற திருமாவளவன் வந்து திமுக குடும்பத்தொட்டு வரமாட்டேன், தலித்துக்கு எதிரானது, ஈழத்தமிழர்களுக்கு எதிரானது, இங்கே கற்பழிப்பு என்ன நடந்தாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கலைஞ்சாலும் சமூக நீதி மோடி வரக்கூடாது அப்படின்னு இருந்த திருமாவளவன், இவங்க என்ன பண்ணாலும் வராத திருமாவளவனே வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சு ஒரு உதிரி கட்சிகள், திமுகவோட உதிரி கட்சிகள், இன்னைக்கு திமுகவோட ஒன்றா இருக்கிற கட்சிகள் உருவாக்கி அவங்கள ஒரு உருவாக்குனாங்க ஓட்டை சிதறடிக்கிறதுக்கு. ராமதாஸ் ஐயா வந்து தனியாக நின்றார். ரொம்ப நாள் வரலாற்றில் 2016 தனியாக நின்றார். ஏன்னா ஒருத்தன் புதுசாக வந்தான் அப்படின்னா அவனுக்கு ஒரு பூம், ஒரு எழுச்சி வந்துடக்கூடாதுன்றதுக்காக ராமதாஸ் ஐயா தனியாக நின்றார்.
ம்.
அதுக்கப்புறம் நிற்கல பாருங்க. 2016க்கு அப்புறம் ஒரு நடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் எதுலையுமே ராமதாஸ் ஐயா தனியாக நிற்கல.
ம். ம்.
அதனால அவர் அவர் பையனுக்கு வழி விடுறது ரொம்ப நல்லது.
ம். இப்ப கட்சிக்குள்ள வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது, நான் சொல்றதுதான் கட்சி, நான் சொல்றதுதான் கேட்கணும், இல்லைன்னா வெளியே போங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் அந்த இடத்துல சொல்றாரு.
ஏன்னா வயசாயிருச்சு ஐயாக்கு.
அப்படின்னு இது கட்சிக்குள்ள இப்ப அன்புமணி அவர்கள் தலைமையில் இன்னொரு புதிய கட்சி உருவாகுமா?
அப்படிதான் பேசுறாரு. நான் தனி அலுவலகம் வச்சிருக்கிறேன் வாங்கன்றாரு அன்புமணி ஐயா. அதுல வந்து தெளிவாக அவங்க அப்பான்ற முறையில் அது குடும்ப சண்டையா எடுத்துக்கிட்டா கூட, ஏன்னா குடும்ப அரசியல் தானே அது. அவர் ஒரு விட்டு போட்டார் நடுவில், இந்த மாதிரி வந்து இந்த நான் போடுற பொறுப்பாளர் முகுந்தன் உனக்கு வேலை செய்ய போறான் அப்படின்னு தான் சொல்லி அவர் அதை முடிச்சு வைக்கலான்னு பார்க்குறாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு, அது உங்கள் பையனாகவே இருந்துட்டு போகுது, கட்சியில் இருந்துட்டார், அவரும் மத்திய அமைச்சராக இருந்தார், எல்லாம் பண்ணார்.
ம்.
அவருக்கு அவர் தலைமையை விட்டுட்டு நீங்கள் ஐயா விலகி ஓய்வு எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப கட்சிக்குள்ள வந்து அன்புமணியா அல்லது ராமதாசா அப்படின்னா யாருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
ராமதாஸ் ஐயாவுக்கு தான் இருக்க வாய்ப்பு உண்டு. இவர் இப்போ ஒரு கடைசி 10 வருஷம் தானே அன்புமணி புதுசாக வந்து அமைச்சராகி எல்லாம் வந்தார். ராமதாஸ் ஐயா பழைய ஆள்.
ம்.
அவர் தொடக்கத்தில் போராடி வந்து எழுச்சி, அந்த மக்கள் எழுச்சி அதிகாரத்துக்கு வர அளவுக்கு வந்த ஆள் இல்லை. அதனால் அவருக்கு தான் அந்த செல்வாக்கு இருக்கும். இந்த பழைய ஓட் பேங்க்ஸ் அதுதான் அவங்க கட்சிக்குள்ளே நம்ம போனதில்லை, அது அவருக்கு ராமதாஸ் ஐயாவுக்கு தான் இருக்க வாய்ப்பு உண்டு.
கட்சிக்குள்ள இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூகம்னா ஒன்று பறையர் சமூகம், இன்னொன்று வன்னியர் சமூகம்.
இல்லை 1 இயர் சமூகம். ஆமாம்,
ஒரு பெரும்பான்மை இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒன்றா அந்த கட்சி இருக்கும்போது அந்த கட்சிக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுவதுங்கிறது தமிழ் சமூகத்துக்கு ஒரு என்ன மாதிரியான பாதிப்பை இது ஏற்படுத்தும்?
இது வந்து ஒரு அறிகுறி. குடும்ப அரசியல் ஒன்று, இன்னொரு பக்கம் திராவிட குடும்ப அரசியலை காட்டிலும் ஒரு நாகரிகமான படித்த ஒரு தமிழ் குடும்ப அரசியல், அதில் ஒன்று, அது ஒன்று. இது வந்து இது நாகரிகமான ஒரு சிம்டம்ஸ், ஒரு அறிகுறி வந்திருக்கு. ரொம்ப ஒன்றும் அநாகரிகமாக எதுவும் போகல. இதை புரிஞ்சிக்கிட்டு பெரியவர் விட்டு கொடுத்து அடுத்த தலைமுறையை வழிவகுத்தாருன்னா நல்லா சிறப்பாக
இல்ல ஒருவேளை பாமகக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுது அப்படின்னா இது தமிழ் சமூகத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
பெரிய அதெல்லாம் பிளவு, கட்சிக்குள்ளே தானே பிளவு.
ம்.
எத்தனையோ கட்சிகள் வருது. அதெல்லாம் வந்து தமிழ் சமூகத்துக்கு ஒன்றும் அவங்க ஐயா தொடக்கத்தில் பேசின சமூக நீதி போராட்டம் பல காரியங்கள் பண்ணாங்க, பண்ணியிருக்கலாம், இல்லை பேசியிருப்பாங்க, அம்பேத்கருக்கு செலவு வச்சிருக்கலாம், பல தமிழ் குடி நான் விருது வாங்கியிருக்கலாம். இப்போ வந்து கட்சி வந்து மாறி மாறி அங்கங்கே நிலைப்பாடு எடுத்துகிட்டு இருக்கு. அதனால் புது புது ரத்தத்தை பாய்ச்சி தான் பார்க்கட்டும். திரும்ப பழையபடி வராங்களா, இல்லை ரொம்ப இன்னும் வீரியமாக முன்னெடுக்கிறாங்களா, பொது சமூக பிரச்சனைகளை, ஜாதி பிரச்சனைகளை முன்னெடுத்து சமத்துவம் சமுதாயம் படைக்கிறதுக்கு பாடுபட்டாங்கன்னா வாழ்த்துக்கள் அவங்களுக்கு.
ம்.
அதனால் பிளவு இது வந்து அந்த கட்சி ரெண்டாக உடைஞ்சாலும், எந்த கட்சி ரெண்டா மூணாக உடைஞ்சாலும் தமிழ் சமூகத்துக்கு எந்த ஒரு இதுவும் பாதிப்பு இல்லை. அவங்க என்ன தமிழ் சமூகத்துக்கு கொடுக்குறாங்கன்றது. ஏன்னா குறிப்பாக வன்னியர் பறையர் சண்டையை அதை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணி எனர்ஜி அதை தூண்டி விட்டு பிழைப்பு நடத்துறது தான் வந்து அந்த ஜாதி, எந்த ஜாதியாக இருந்தாலும் இந்த பக்கம் அந்த பக்கம் எவனாக இருந்தாலும் அதை பண்ணுவாங்க. அது நடக்காமல் அந்த சமூகங்களுக்கு இடையே ஒரு ஒற்றுமையை மேம்படுத்தி அதை கொண்டு போகிறது வந்து புதிய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்ப அன்புமணி அவர்கள் அந்த ஒரு பக்கம் ஒரு பாட்டு இருக்குது. இப்ப அன்புமணி அவர்கள் தலைமையில ஒரு ஒரு தனியார் அலுவலகம் போட்டிருக்கேன், வந்து சந்திங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு.
<laughs>
இப்போ ஒரு குடும்ப அரசியல் அப்படின்றதுலேருந்து பார்க்கணுமா, இல்ல தொடர் தோல்வி, பாமகவுடைய தொடர் தோல்வி, அதனால இந்த பிளவுகளை நோக்கி இனி ஐயாவை நம்பிட்டு இருந்தா சரியா இருக்காது அப்படின்ற இடத்துல இருந்து அன்புமணி அந்த இடத்துக்கு போறாரா?
இருக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு தேர்தல் அப்போ தான் உண்டியல் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நம்ம எல்லாரும் உண்டியல் கொடுக்குற மாதிரி அவர் வந்து அந்த ஒரு பெட்டி வச்சு பொதுக்குழு நடத்தி யாருக்கு நம்ம ஆதரவு அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமா மாதிரி போடுவார் ராமதாஸ் ஐயா. போட்டு அது ஏடிஎம்கே டிஎம்கே பாஜகவோட சேரவே மாட்டோம் ஒரு தடவை சொன்னாங்க.
ம்.
ஆனால் திரும்ப சேர்ந்தாங்க.
ம்.
இப்போ கூட பல முக்கியமான முடிவுகள்லாம் பாஜக எடுக்கிற நாசக்கார அழிவுக்கார திட்டங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு தான் கொடுத்தாங்க.
ம்.
ராமதாஸ் ஐயா ஆதரவு கொடுத்தாங்க.
ம்.
அதனால ஒருவேளை அப்பன் பிள்ளைக்கு எதாவது தகராறு இருக்கலாம், ஒருவேளை இவர் பாஜக ஆதரவா இவர் யார் ஆதரவு இல்லை அங்கே இருக்கலாம். அதனால அது குடும்பத்துக்குள்ளேயும் சரி கட்சிக்குள்ளேயும் அவங்களுக்கு அந்த சிம்டம் அறிகுறி வந்தது.
கட்சியினுடைய சரிவு தான் இந்த சிக்கலுக்கு காரணம்னு புரிஞ்சுக்கலாமா?
எங்கேயுமே வந்து களங்கம் பிறந்தா வழி பிறக்கும்னுவாங்க.
ம்.
இந்த களங்கம் பிறந்துருச்சு.
ம்.
இப்போ புது வழியை உண்டாக்கிட்டாதான் அன்புமணி பிரியணும் அப்படிலாம் சொல்ல வரல. ஒன்று அப்பா அமைதியாகி பிள்ளைய தலைமை தாங்க வச்சு, இல்லை அந்த முகுந்தன் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு, ஆனால் வரவே இல்லை மேடைக்கு, அவர் இளைஞர் அணி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாரு. புதுசாக ஒரு டீம் ஒரு குழுவை உருவாக்கிட்டு அவர் ஐயா வந்து மேலேருந்து மானிட்டர் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு நாள், அந்த முதலாம் ஆண்டு அந்த குரு பூஜைக்கு பேரணியாக வருவதற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அது இன்றைக்கு மறுக்கப்பட்டிருக்குது. உங்களுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களும் பங்கேற்றிருக்கிறாரு. இது அந்த மாமனிதருக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு அவமதிப்பு அப்படின்னு சொல்றாரு. ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் அப்படிங்கிற காரணம் காட்டி இந்த விஷயம் மறுக்கப்பட்டிருக்கிறதா பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது அரசியல் இருக்கு?
அரசியல் இருக்கிறத காட்டிலும் திமுக குடும்பத்துக்கு வேலை செய்யறதுக்கு இப்போ ஸ்டாலின் ஐயா மனைவி போகிற கோயிலுக்கு பாதுகாப்பு, உதயநிதி அவங்க மனைவி பொண்டாட்டி புள்ள, இதில் தான் வந்து காவல்துறையை ஒட்டு மொத்தமாக போட்டு முழுக்கடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவர்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கான நேரத்தை கொடுக்கணும். இப்போ இவங்க அனுமதி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஜயகாந்த் அவங்க மச்சான் சொன்னார், நாங்கள் தேமுதிக சார்பாக அனுமதி கேட்டிருந்தோம் அப்படின்னு. அப்போ ஒரு விதிமுறை போட்டு டிராஃபிக்காக இருந்தாலும் 8 மணிக்கு மேலே வேணாம், 6லேருந்து 8 இல்லை 7க்குள்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து மெரினா கடற்கரையில் எம்ஜிஆர் சமாதிக்கு, கருணாநிதி சமாதிக்கு, ஜெயலலிதா சமாதிக்கு எல்லாம் அதிமுகலாம் பல்லாயிரம் பேர் நடந்து போவாங்க. அப்போல்லாம் டிராஃபிக் பிரச்சனை வரலையா அவங்களுக்கு? ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் ஒரு வருஷம் தான் ஆகுது முதல் நினைவு நாள் அப்படின்றப்போ அனுமதி விடியங்காலையில் கொடுத்துருக்கலாம்ல, 6லேருந்து 7ன்னு கூட கொடுத்து நீங்கள் சீக்கிரம் முடிங்க, எந்த ஒரு போக்குவரத்து விதிமுறையின்படி கொடுத்துருக்கலாம்.
ம். ம்.
காவல்துறைக்கு என்ன நெருக்கடினா, கீழே ஏசியோ டிசியோ அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா ஏதாவது சிக்கல் வந்தால் மேலே இருக்கவங்க குடைச்சல் கொடுப்பாங்க.
ம்.
அந்த ஒரு பயத்தில் அவங்க அப்படியே மேலே இருக்கவங்களுக்கு தகவல் கொடுத்தாலும் அவங்க ரிப்ளை கொடுக்கணும். சரி, இப்போ விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார், ஆனதாகி போச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு விட சொல்லுங்க அப்படின்னு அது சொல்லியிருக்கணும். அதனால அந்த காவல்துறையோட வேலை பளு, அவங்க பணி எல்லாமே திமுக குடும்பத்தை காப்பாற்றணுன்ற மாதிரி அவங்க நெருக்கடி கொடுக்கறதுனால
காவல்துறையினுடைய முறையினர் இருக்குமா? இல்ல பின்னாடி அரசியல் திமுகவே இதுக்கு பின்னாடியில இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா?
இருக்கலாம். ஏன்னா அவங்க தகவலுக்கு இப்போ இவங்க ஒருத்தவங்க ஒரு காவல்துறையிட்ட போய் நம்ம அனுமதி கேட்குறோம் அப்படின்னா அவங்க மேலே பேசுவாங்க. அவங்க உளவுத்துறைகிட்ட கேட்பாங்க. உளவுத்துறை மேலே யார்கிட்ட கேட்கும்? முதலமைச்சர் சிஎம் செல். ஏன்னா முதலமைச்சருக்கு கீழே தான் இருக்குது. அப்போ அவங்க பார்வைக்கு போகிறப்ப அவங்க அதை கண்டுக்காம விட்டுருப்பாங்க. அங்கேருந்து கிரீன் சிக்னல் வந்தால் தான் அவங்க ஓகே கொடுக்க முடியும் போலீஸ்.
இல்ல ஏன்னா கோயம்பேடு உங்களுக்கே தெரியும். இப்போ உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்.
கோயம்பேடு ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த பிரிட்ஜுக்கே வந்து சந்திப்பான ஒரு பகுதி.
போக்குவரத்து நெரிசல். ஆமாம் ஆமாம். எல்லா வண்டியும் இறங்குற இடம்.
எல்லாருமே காலையில வேலைகளுக்கு போவாங்க. எல்லாமே அந்த நேரம் தான் இருக்க முடியும். இந்த இடத்துல என்ன டிராஃபிக் ஆனாலும் ஒட்டுமொத்த சிட்டியுமே எதிரொலிக்கும். அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு அவமதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா, இந்த காரணங்களெல்லாம் ஒரு காவல்துறை வச்சு தான் செய்யும்போது, இது அவமதிச்சாங்கன்னு இந்த இடத்துல சீமான் அரசியல் பண்ணுவது சரியா?
ஆமாம் ஆமாம். நான் அதுதான் சொல்கிறேன்ல உங்களுக்கு. 6லேருந்து 7 அதிகாலையில் கொடுங்கங்க அனுமதி. நீங்கள் காலையில் ஜெயலலிதாக்கு மாலை போடுறது எப்படி 8, 9 மணிக்குள்ளே முடிக்கிறாங்க. கருணாநிதிக்கு மாலை போடுறத எல்லாம் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. மெரினா பீச் சாலையே முடக்கிட்டு தானே போகிறாங்க. நீங்கள் டைம் மாற்றுங்க. 5 மணினா சூரியன் வந்திருக்காது, வெளிச்சம் வந்திருக்கிறாரு. 6 மணிக்கு மேலே அனுமதி கொடுங்க. 1 மணி நேரத்தில் முடிக்க சொல்லுங்க. அனுமதியும் தராமல் எதுவுமே தராமல் விட்டா அப்புறம் அது வந்து அவமதிப்பு தானே.
இல்ல 8 இவங்க கேட்டிருக்க நேரம் ஒரு 8:30 மணிக்கு கேட்டிருக்கிறாங்க.
ம்.
8 மணிங்கிறது ஒரு பீக் அவர் தானே.
அதுதான் 8 மணின்றது கொஞ்சம் சரியானது தான். அது இவங்க காவல்துறை இந்த நிபந்தனை கொடுத்துருந்துருக்கலாம்.
இல்ல இந்த இடத்துல தான் சீமான் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியாதா? அவரு இதை வச்சு ஒரு அரசியல் பண்ண பாக்குறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை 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 இல்லை, அரசியல்லாம் எல்லாருமேங்க. இப்போ நீங்கள் கூட்டம் வருதுன்னு தெரியும், கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதுன்னு தெரியும். 8 ஏசியோ டிசியோ போட்டிருக்கிறாங்கன்னு தெரியுது. அப்போ நீங்கள் ஒழுங்காக அனுமதி கொடுத்தா இந்த ஒரு இஷ்யூவே பிரச்சனையே கிடையாது. அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்தாங்க போனாங்கன்னு முடிஞ்சு போயிருக்கும். மற்றவன் வருவான், வணக்கம் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை போட்டு நெருக்கடி கொடுத்து அதை ஒரு செய்தியாக மாற்றி பண்ணுறது வந்து காவல்துறை பக்கம் இருக்குன்னா காவல்துறைக்கு மேலே இருக்கிறவங்க அமைச்சர், முதலமைச்சர் தான் காரணம்.
இல்ல இப்போ ஏன்னா இந்த அனுமதிங்கிறது 3 நாட்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்டிருக்குது.
ம் ம் ம்
நேற்று மாலை, அதாவது இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முதல் நாள் மாலை 5 மணிக்கு தான் அனுமதி மறுத்திருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற இதெல்லாம் 6 மணிக்கு பேசுறது, 8 மணிக்கு வச்சுக்கலாம், இதெல்லாம் பேசாம தான் அந்த 5 மணி வரைக்கும் இழுத்தடிக்கப்பட்டிருக்குமா?
ம் ம். தெரியல. அந்த காரணம் அவங்க கட்சிக்காரங்களை தான் கேட்கணும். ஆனால் மரியாதையாக அரசியல் நாகரிகத்துக்கு இவங்க கொடுத்துருந்துருக்கலாம். காவல்துறை என்ன சொல்லியிருக்கலாம், இப்போ நாங்கள் தாங்க 7லேருந்து 8 மணி வரைக்கும் கொடுத்துருக்குறோங்க, நாங்கள் எல்லா வசதியும் பண்ணி வச்சிருந்தவங்கன்னு சொல்லலாம்ல. அவங்க என்ன நெருக்கடி கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல.
சரி, இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட்ல பார்க்கும்போது திரு சீமான் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துறாரு, அவருக்கான ஒரு மரியாதையெல்லாம் செலுத்துறாரு.
ம் ம் ம்
இதே சீமான் அவர்கள் தானே கடந்த காலங்கள்ல இதே விஜயகாந்த் அவர்களை குறித்து எவ்வளோ அது ஒரு கொச்சைப்படுத்துற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு.
ம்
இதை பார்க்கும்போது அவர் மாதிரி மிமிக்ரி பண்றது இப்படியெல்லாம் பண்ணிட்டாரு.
ம் ம் ம்.
திடீர் என்ன நாம் தமிழர் கட்சி விஜயகாந்த் மேல அந்த பாசம்?
பாசம் இல்லைங்க. ஒருத்தர் இறந்துட்டாருங்க. அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவர் அரசியல் நிலைப்பாடுகளை எதிர்த்தது தான். சரியா? விஜயகாந்த் ஐயா வந்து முத முதல்ல மதுரை மாநாடு அவர் கட்சி தொடங்குறப்ப அவருக்கு அரசியல் அறிவு, அவருக்கு வந்து அந்த சமுதாய அறிவு, என்ன சொல்றது, அன்னதானம், சோறு போடுறது எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரோட அன்னதானம், அவரோட சோறு போடுறது, விருந்தோம்பல், அந்த ஒரு நல்ல குணத்தை எல்லாரும் பாராட்டுறாங்க. அவர் கூட பழகுனவங்க, அவர் கட்சிக்காரங்க, சினிமாக்காரங்க எல்லாரும் பாராட்டுறாங்க. பல பேருக்கு சோறு போட்டார், காசு கொடுத்தாரு, வேலைவாய்ப்பு பல இதை உருவா படிக்க வச்சாரு. அது பாராட்டுக்குரியது. ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிர்க்கிற பல கருத்துக்கள் இருக்குது. வெள்ளைக்காரன்னா ஜாதியை கொண்டு வந்தார், மனுஸ்மிருதியை வெள்ளைக்காரனா கொண்டு வந்தான். முதல்ல மதுரை மாநாட்டில் விஜயகாந்த் பேசினார். அதனால் அந்த அந்த அரசியல் கருத்துக்களுக்கு, அவர் சொல்ற கருத்துக்களுக்கு நம்ம எதிர்கருத்து வச்சோமே ஒழிய, அவர் தனி மனித ரீதியா தானே சும்மா மேடையில் பேசுறப்ப ஜாலியாக நக்கல் பண்ணி பேசுறது அதுதான்.
ம்.
இப்போ ஜெயலலிதா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்கல்ல, அந்த மாதிரி நக்கலாக சொல்ற மாதிரி சொன்னது தானே ஒழிய மற்றபடி விஜயகாந்த்
ம். இல்ல, அவருடைய குரல் எல்லாம் வந்து மிமிக்ரிங்கிற பேர்ல நக்கல் பண்ணியெல்லாம் பேசியிருக்காருல.
அதுதான். இது எல்லா அரசியல்வாதியும் தான் பண்றாங்க.
ம்.
கருணாநிதி ரொம்ப உச்சபட்சமாக போய் ஜெயலலிதா உள்ள அட்மிட் ஆகிருக்கிறப்ப ஏன் அந்த அம்மா ஃபோட்டோ காட்டலன்னு கேட்டார். ஒரு பெண்மணி மருத்துவமனையில் அனுமதிச்சு அவங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு தெரியல, ஏன் ஃபோட்டோ காட்டலன்னு கேட்டார் கருணாநிதி. ஆனால் கருணாநிதி ஜெயலலிதா அவங்க மறைவுக்கு ஸ்டாலின் போனார்ல, அது அந்த அது கொச்சையாக பண்ணார்.
ம்.
இது வந்து அரசியல் ரீதியாக எதிர்த்தோம் அவரை. அவரோட கருத்தியலுக்கு, கருத்தியல் இல்லை, கருத்தியல் அவருக்கு இல்லை, ஒரு சில கருத்தை அவர் முன்வைக்கிறப்ப அதை எதிர்த்தோம்.
ம்.
மற்றபடி அவர் தனி மனித ரீதியாக அவர் எதிர்க்கிறதுக்கு ஒன்றும் நல்ல மனுஷன்.
ம். இப்ப இன்னொரு பக்கம் இன்னொரு இறப்பு ஒன்று இந்திய அளவுல முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் மறைந்த ஒரு செய்தி.
ம்.
மன்மோகன் சிங் அவர்கள் குறித்து பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அவர் பொருளாதாரத்தை எவ்வளோ தேர்ந்தெடுந்தார், அவர் எவ்வளோ பெரிய சிறந்த ஒரு பிரதமர், இவ்வளோ சிறப்புகள் அவர் ஆட்சியில் இருந்தார் அப்படிலாம் சொல்றாங்க.
<laughs>
இப்போ நாம் தமிழர் கட்சி மன்மோகன் சிங் அவருடைய அரசியலை, அவருடைய அந்த பிரதமர் காலத்தை எப்படி பார்க்குது?
இப்போ அதே போல் அவங்க கட்சிக்காரங்க EVKS Elangovan ஐயா இறந்து போனார் இப்போ 2-3 வாரத்துக்கு முன்னாடி. அவரோட சாவை வந்து நம்ம ஒரு இரங்கல் தனி மனித ரீதியாக அவர் குடும்பத்துக்கு மட்டுமே தெரிவிக்கலாம். ஆனால் அவர் பண்ண சேட்டைகள் அதிகம். அவர் எதிர்வினைகள், அவர் சொன்ன வார்த்தைகள் உலகத்திலே எவனும் பேச துணியாதது, அவ்வளோ வன்மம். அவங்க தாத்தா பெரியார் போல் அவர் தமிழினத்துக்கு எதிராக கக்கிறதுனால, தம்பி பாலச்சந்திரன் இறப்பையும் செஞ்சனால அவரை வந்து நம்ம கேள்வி கேட்டோம். இல்லை செத்தாலும் பரவாயில்ல போனால் போதும்னு விட்டாச்சு. மன்மோகன் சிங் ஐயா வயசு 92 தானே அவருக்கு இறந்தது. ஆனால் அவரை பற்றி என்ன சொல்றது, இகழ்ச்சியும் புகழ்ச்சியும் எதுவுமே இல்லாமல் பொம்மை. அவர் பொம்மைக்கு பேட்டரியை கழட்டிட்டாங்கன்ற மாதிரி தான் அர்த்தம்.
ம். ம்.
ஏன்னா அவர் இப்போ வந்து அவர் பேரை புகழ்ந்து பாடுறாங்க. 2G ஊழல் எப்போ நடந்துச்சு, நிலக்கரி சுரங்க ஊழல் எப்போ நடந்துச்சு, எல்லா ஊழல்கள் எல்லா காங்கிரஸ் திமுக கூட்டணி 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க.
ம்.
அப்போ இதெல்லாமே எப்போ நடந்துச்சு?
ம்.
அப்போல்லாம் மன்மோகன் சிங் எதுவும் வீரமாக வீரியமாக எதுவும் பேசுனதே கிடையாது. சரி, அதனால் பொதுவான சொல்கிறேன் நான், இந்தியா முழுக்க இப்போ வந்து அவர் பொருளாதார மேதைனா, அவர் பொருளாதார மேதை பிரதமராக இருக்கிறப்ப ஏதாவது வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்களுக்கு சோறு கிடைச்சிச்சா, இல்லை ஏதாவது விலைவாசி குறைஞ்சிச்சா?
ம். ம்.
அது எதுவும் கிடையாது.
ம்.
நிறையா திட்டங்கள் வந்து நம்ம சிதம்பரம் ஐயா கொண்டு வந்த திட்டமாக கூட இருக்கலாம். அந்த 100 நாள் வேலை திட்டம் சிதம்பரம் ஐயா நம்ம தமிழன் கொண்டு வந்த திட்டமாக கூட இருக்கலாம். இவர் பொம்மை தானே, இவர் என்னைக்கு பேசி பார்த்துருக்கிறீங்க?
ம்.
ராஜபக்சே பக்கத்தில் உட்காந்தாலும் உட்காருவார், கருணாநிதி பக்கத்தில் உட்காந்தாலும் உட்காருவார், சோனியா காந்தி அங்கே போய் உட்காருனாலும் உட்காருவார். நாம் தமிழரோட முழக்கங்கள் 2009-10 மானங்கெட்ட மன்மோகன் அரசே சோனியா காந்தி அப்படின்னு தான் நாங்கள் முழக்கம் போடுவோம். ஏன்னா அவர் தானே பிரைம் மினிஸ்டர், என்ன செஞ்சார்?
ம்.
சோனியா காந்திக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. ஏதோ ஒரு நோக்கம்னா என்ன, தன் புருஷனை கொண்டுட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு புலிகளுக்கு எதிராக அந்த மக்கள் சாகலாம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து உதவுனாங்க. பிரணாப் முகர்ஜி ஆக்ஷன் பிளேயராக போய் இங்கேருந்து போய் அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து அங்கே போர் நடத்துறதுக்கு உதவுனார். கருணாநிதி கிரிக்கெட் மேட்ச் ஏற்பாடு பண்ணார் பிரணாப் முகர்ஜியோட சேர்ந்து. இங்கே வந்து அவர் ஊடகத்தை வச்சுக்கிட்டு நித்யானந்தா கவர்ச்சியை போட்டு காட்டினார். இவங்களுக்கெல்லாம் வந்து எதிராக வேலை செய்கிறாங்க, தமிழினத்துக்கு எதிராக. இவர் என்ன செஞ்சார் மன்மோகன் சிங்?
அவர் தமிழர்களுக்கு எதிராக இருந்தாரா?
எல்லாருக்குமே எதிராக தானே இருந்தார். இந்தியன் ஆர்மி ரேப்பர்ஸ்ன்னு பேனர் பிடிச்சாங்கல்ல அசாமில் ராணுவம்.
மணிப்பூர், ம்.
அப்போ யார் ஆச்சு? மன்மோகன் பிரைம் மினிஸ்டர் தானே. அப்போ அவராட்சி தானே.
ம்.
அப்போ என்ன பண்ணார் அங்கே? தமிழனுக்குன்னு விடுங்க, அங்கே என்ன பண்ணார் மன்மோகன்?
ம்.
இவங்க ஈரோம் ஷர்மிளா வந்து எத்தனையோ வருஷம் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அவங்க பாவம், அவங்க இளமையே தொலைச்சாங்க. அவங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு பேசுகிறாங்க, ராகுல் காந்தி எல்லாம் பேசுகிறாங்க. அன்னைக்கு ஏதாவது பண்ணாங்களா அவங்க அம்மா சோனியா காந்தி? மன்மோகன் சிங் பொம்மை தான், பேட்டரி எடுத்து திருவுறதெல்லாம் சோனியா காந்தி தானே.
ம்.
ஏதாவது பண்ணாங்களா?
ம்.
ராஜபக்சே வந்து அங்கே காமன்வெல்த் மேட்சுக்கு, காமன்வெல்த்து விளையாட்டு போட்டிகளுக்கு இந்தியாவில் கூப்பிட்டு இந்த பக்கம் சோனியா காந்தி, இந்த பக்கம் ராஜபக்சே உட்காந்து பார்த்துட்டு.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சில பேர்லாம் வந்து தனிப்பட்ட ரீதியாக நல்லவர்கள்ன்ற மாதிரி மன்மோகன் சிங்கோட தனிப்பட்ட முறையாக பேசினவங்க நிறையா பேர், இந்த அரசியல் ரீதியாக பேசினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மனிதர். நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அருட்பணியாளர் தான் சொன்னார்.
ம்.
கூடங்குளம் அணு உலை போராட்டத்தப்ப அந்த பேச்சுவார்த்தைக்கு போனாங்களாம். போனப்போ மன்மோகன் சிங் ரூமில் அறையில் உட்காந்து மீட்டிங்கா. அப்போ வந்து அணு உலை சம்மந்தமாக அந்த அதிகாரி ஒருத்தர் எந்திரிச்சு பேசுகிறப்ப இவர் எதிர்த்து பேசியிருக்கார். போன அருட்பணியாளர் வந்து, நாங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்க வரல, அணு உலையை மூடுறது தான் வந்திருக்கோம்னு பேசினப்ப அவர் தோளில் கை போட்டு நல்ல கருத்தை முன் வைக்கிறீங்க, நாங்கள் நீங்கள் சொல்கிறத செய்வோம் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பிட்டு இவங்களை ஆதரவாக பேட்டி கொடுக்க வச்சுட்டாங்களாம்.
ம்.
அரசாங்கம் நம்ம பிரதமரே நம்ம தோளில் கை போட்டு பேசிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் கொடுக்குற ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பேசி சமாதானமாக பேசி முடிச்சாச்சு, அணு உலை திறக்கப்படும்.
ம்.
அப்போ இவர் டம்மி.
ம்.
இந்த போலீஸ்கார படத்துலலாம் பார்த்தீங்கன்னா, படத்தில் என்ன நிஜ வேலையிலே எல்லாரும் சேர்ந்து அடிக்கணும், அவனை வழக்கு போடணும், அடித்து உடச்சி வச்சு இந்த உண்மையை கேட்கறதுக்காக உங்கள் அப்பா பேர் என்ன, உன் ஜாதி பேர் என்ன, அவங்க அம்மா பேர் என்ன, என்ன வேலை செய்கிறேன்னு கேட்பாங்க தெரியுமா?
ம்.
யாரையாவது ஒரு ஆளை விட்டு தடவை விட்டு கொஞ்சம் கேள்வி கேட்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி மன்மோகன் சிங்.
ம்.
அதனால் அவர் இன்னும் ஒரு வெளிப்படையாக எதுவும் செய்யலை. நீங்கள் வந்து அது இது செஞ்சார்.
ம்.
இப்போ இந்த கிரெடிட்லாம் யாருக்கு போகும்? 2G ஊழல் என்ன? கருணாநிதி வந்து கடைசியாக தான் சொல்லி முடிச்சார், கூடா நட்பு கேடாய் முடியும்னாரு. கூடா நட்பு அப்போ யாருக்கு கூடா நட்பு?
ம்.
சோனியா காந்தி, மன்மோகன் சிங் இவங்களாம் கூடா நட்பு தானே.
ம்.
அதனால் அது ஒன்றும் செய்யலை, பொம்மை அது.
அவர் தமிழர்கள் செஞ்ச துரோகம்னு சில பேர் பட்டியல் போடுறாங்க. உங்கள் கட்சியை சேர்ந்த சிலருமே காணொலிகள்லாம் போட்டிருக்காங்க.
ம் ம்
அப்படி மன்மோகன் சிங்கை அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை இல்லை, அவர் தமிழர்களுக்குன்னு இல்லை, அவர் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு என்ன செஞ்சாருன்னு தான் கேள்வி. அவர்னா அவர் பீரியட்ல இந்த காங்கிரஸ்ல செஞ்சிருப்பாங்களே ஒழிய அவர் எதுவுமே செய்யலைல்ல.
ம். இல்ல, அவருடைய ஆட்சி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 16, 17 மினிஸ்ட்ரி கேபினெட் மினிஸ்ட்ரிஸ் இருந்தவங்கலாம் தமிழர்கள் இருந்தது அவருடைய காலத்துல தானே.
ம். திமுக தமிழர்கள்னு சொல்லாதீங்க, கருணாநிதி குடும்பம் திமுக. ஆமா, அதில் தானே ஊழல் தானே மொத்தமும் தமிழ்.
இல்ல, அதுல மத்தவங்களும் தமிழர்கள் இருந்தாங்களா?
கருணாநிதி தெலுங்கர், அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே 4-5 பேர் அமைச்சர், அதனால இருந்துட்டு போறாங்க. ஆனால் வந்து அவர் ஆட்சியில் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க. மற்றபடி அதில் வேற ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் இந்திய அளவில் எதுவும் பண்ணலை.
ம்.
இந்த பொருளாதார மேதை அவருக்கு அந்த பூம் பண்ணுறாங்களே பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லி அந்த அளவுக்கு எதுவும் செய்யலை.
ம்.
அதனால் அவரை வந்து திட்டவும் வேணாம், அழுகவும் வேணாம், சிரிக்கவும் வேணான்ற மாதிரி அவர் அமைதியாக இருந்தார், அவ்வளோதான். ஐபிஎல்ல கூட வந்து சிங்களவர்கள் விளையாடக்கூடாதுன்னு மாணவர்கள் போராட்டம் பண்ணோன்னு ஒரு 3 மணி நேரத்தில் ஜெயலலிதா அறிவிக்கிறாங்க. சிங்கள அம்பையர், சிங்கள நடுவர், சிங்கள அம்பையரு, சிங்கள பிளேயரு, சிங்கள யாரும் விளையாடக்கூடாது ஐபிஎல் அறிவிக்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த பொம்மை பேசுச்சு, இது இந்தியாவோட வெளியுறவு கொள்கை, வெளியுறவு சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னோன்னே ஜெயலலிதா அம்மா தெளிவாக அடிச்சிருச்சு.
ம்.
போடா, இது உள்நாட்டு பாதுகாப்பு, நீ தலையிட முடியாதுன்னு சொன்னோன்னே ஐபிஎல்ல சிங்களவர்கள் எல்லாரும் விளையாட வச்சாங்க.
ம். ம்.
சரியா? அந்த பொம்மை பேசினப்ப ஜெயலலிதா இங்கே ஒரு இரும்பு மங்கை வந்து பதில் கொடுத்தாங்க. பொம்மை வந்து இதுதான் தமிழருக்கு எதிராக அந்த அங்கே மேலே இருந்து டெல்லியிலேருந்து சோனியா என்ன திருவி விடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவோம் எப்பயாவது. மற்றபடி அவர் வேறு எதுவும் சாதிக்கலை. அது பெருமளவில்
சரி, மீனவர்கள் விஷயத்துல மன்மோகன் சிங் எந்த அளவுக்கு இருந்தார்?
மன்மோகன் சிங் அவருக்கு முன்னாடியிலேருந்து இவங்க முன்னாடி வரைக்கும் எதுவுமே ஒன்றும் பயன் இல்லை. நம்ம தான் எவ்வளோ குரல் கொடுத்தோமே, எத்தனை பேர் இறந்து போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. எவ்வளோ குரல் கொடுத்தாலும் அவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா? ராகுல் காந்தி கூட போன தேர்தலில் போய் 2019 ஸ்ரீலங்கன் விஷயம் பற்றி பத்திரிகை it's simple ஏதோ சொன்னார், ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொன்னார் ராகுல் காந்தி. It's not a matter ஏதோ சொன்னார். அதை பார்த்து தான் சீமான் அண்ணன் உனக்கும் நோ ஓட்டு அப்படின்னாரு. நோ இஷ்யூ நோ ஓட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பதில்.
ம்.
அந்த மாதிரி அது கூட ராகுல் காந்தி கூட அதை தெரியாதனமாக பேசுகிற வார்த்தை கூட மன்மோகன் சிங் பேசினது கிடையாது.
ம்.
அவர் கூட இருக்க கோ ஆக்டர்ஸ், இந்த இலங்கை தமிழின அழிப்பில் அவர் கூட இருக்க கோ ஆக்டர்ஸ் சோனியா காந்தி, கருணாநிதி, இந்த ஆட்கள் எல்லாரும் பண்ணுறப்ப கூட இவரும் ஆக்டர் தான். ஆனால் இவர் அந்த எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல.
ம். ம்.
கருணாநிதி என்ன சொன்னார்?
மோடியை விட ஒரு சிறந்த முதல்வர், சிறந்த பிரதமரா மன்மோகன்?
மோடி வந்து தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிறாரு, இந்த ஆள் பண்ணலை.
ஆ.
அதுவும் அங்கே முதலாளிகளை கேட்டு தானே பண்ணணும்.
ம்.
மோடி பொம்மை தான், மோடியும் பொம்மை தான். ஆனால் மோடி வந்து பேசுகிறாரு, அவருக்கு பேச்சு உரிமை இருக்குது, அவர் தோன்றதை பேசுகிறாரு, இல்லை எழுதி கொடுத்ததை பேசுகிறாரு. இவர் அவ்வளோவா பேசி பார்த்தது இல்லைல்ல, அமைதியாக தான் இருப்பார்.
ம்.
என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு போய் கையெழுத்து போடுற ரப்பர் ஸ்டாம்ப் இவர்.
ம்.
முதல் இப்போ அதிகமாக இந்திய ஜனாதிபதி தான் ரப்பர் ஸ்டாம்ப்புன்னுவாங்க.
ம்.
இந்தியாவிலே ஒரு பிரதமர் ரப்பர் ஸ்டாம்பாக இருந்து போனார்னா அது மன்மோகன் சிங் தான்.
இல்ல, இது ஒரு ஒரு இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறவரு, ஒரு ரப்பர் ஸ்டாம்பா தான் இருந்தாரு, ஒரு பலகீனமாக தான் இருந்தாருங்கிற வார்த்தை வந்து ஒரு பொருத்தமான விமர்சனமா இருக்க முடியுமா?
ம் ம் இருக்குமே. வேற என்ன செஞ்சாருன்னு சொல்லுங்களேன்.
ஆ.
இந்த பொதுவாக சொல்கிறத காட்டிலும், பொருளாதார மேதை அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் கான்கிரீட்டாக அவர் என்ன செஞ்சார், எந்த மக்கள் அதில் பயனடைஞ்சாங்க, அவரோட திட்டங்கள் என்ன, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இது முன்னேறிச்சா, சட்டத்திட்டங்களை வேணால் பொதுவாக கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணி, அந்த 1 2 3 அக்ரிமெண்ட்டு, அதில் வேணால் ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்திருக்கலாம். அது நடக்காதனால தான் கம்யூனிஸ்ட் பிரிஞ்சாங்க திரும்ப. இந்த கூட்டு முயற்சி சரியா?
ம். ம்.
வாஜ்பாய் வந்து இந்தியா ஒளிர்கிறதுன்னாரு பிரைம் மினிஸ்டராக இருக்கிறப்ப.
ம்.
அந்த ஒரு வார்த்தைக்கு வாஜ்பாய் வீழ்ந்தார். இன்னைக்கு மோடி அதெல்லாம் தாண்டி எங்கெங்கேயோ போயிட்டார்.
ம்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து அவரை வீழ்த்த முடியல.
ம்.
அதனால மன்மோகன் சிங் அது வந்து ஒரு பொம்மை, அவ்வளோதான்.
மோடியா மன்மோகனானா எது சிறந்ததுன்னு சொல்லலாம்?
இது காஸ்ட்லியான பொம்மை,
ஆ.
வாய் பேசுகிற பொம்மை, அது வந்து டம்மி பொம்மை, அவ்வளோதான்.
ம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.